Ayyanar Thunai சீரியலில் அடுத்தடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். சோழனை கடத்திட்டு போன ஆட்கள் அவங்கள ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சேரில் கட்டி போட்டு அவங்கள வீடியோ எடுக்கிறாங்க. இந்த வீடியோ எடுத்த உடனே சோழன் கேட்குறாங்க, என்னடா பண்ணுறீங்க, யாருடா என்னைய கடத்த சொன்னான்னு சொல்லி ரொம்பவே மிரட்டுறாங்க. அந்த பணப்பையை எங்கடா, தயவு செஞ்சு அதை கொடுத்துருங்கடா, நான் இங்கேருந்து கிளம்பி போகிறேன்னு சொல்லி சோழன் ரொம்பவே கெஞ்சுறாங்க. டே டே ரொம்ப பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்களும் சோழனை விட்டுட்டு இன்னொரு பக்கத்தில் போய் அந்த வீடியோவை அனுப்புகிறாங்க. அப்போந்தான் தெரியுது, நம்ம நினச்ச மாதிரியே தாசுக்கும் மனோகருக்கும் தான் அனுப்புகிறாங்க அந்த வீடியோவை. அதை பார்த்ததுமே மனோகர், இப்போந்தாண்டா எனக்கு நிம்மதியாக இருக்குது, இவனை இப்படியே போட்டு தள்ளிட்டாதான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும், நிலாவுமே எங்கேயுமே போக மாட்டான், நம்ம வீட்டிலே இருப்பா, இந்த பணத்தை எடுத்துட்டு அவன் ஓடிட்டான்னு சொல்லிட்டு நிலாவை சொல்லி சமாளிச்சிட்டோன்னு வச்சுக்கோயேன், நிலா அதை நம்பி நம்ம வீட்டிலே இருந்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாசுமே ஆமாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் இப்படி வீடியோ பார்த்து சந்தோஷப்படுறாங்கன்னு பார்த்தா நிலாவோட அம்மாவுமே அந்த வீடியோவை கொடு நானும் பார்க்குறேன்னு சொல்லி வாங்கி பார்த்துட்டு, இவனுக்கு இதெல்லாம் பத்தாது, இவனை வேற ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க. நிலா இங்கே மறுபடியும் மறுபடியும் நம்ம பாண்டியனுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பாண்டியன் வானதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களால டக்குன்னு கால் எடுக்க முடியலை. மறுபடியும் பார்க்கும்போது என்ன நிலா கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் கால் பண்ணதுமே, என்னங்க என்ன விஷயம் திடீர்னு கூப்பிட்ருக்கீங்க, அங்கே எல்லாருமே எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் விசாரிக்காங்க. எல்லாருமே நல்லா இருக்காங்க, சோழன் அங்கே வந்தாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க அவன் எப்படி இங்கே வருவான், அதுவும் உங்ககிட்ட சொல்லாமல் அவன் இவ்வளோ தூரம் வரவே மாட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுமே, ஆமாம் இங்கே வெளியில் போகிறேன்னு போனாங்க, இன்னும் வரல, அதனால தான் ஒருவேளை அங்கே வந்திருப்பாங்களோன்னு சொல்லி கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் அங்கே ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே என்ன பிரச்சனை இருக்க போது, இங்கே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க நிலா. இருந்தாலுமே இதை நம்ம பாண்டியன் கிட்ட சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டு மறுபடியுமே பாண்டியனுக்கு கால் பண்ண போகிறாங்க. உடனே நிலாவோட அம்மா வந்துட்டு, ஆமாம் நீ மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணால் மட்டும் அவங்க எடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இப்போ தான் பாண்டியன் பேசினான், சோழன் அங்கே போகலையா அப்படிங்கிறாங்க. போகலைன்னா அவன் வேற எங்கேயாவது போயிருப்பான், அவன்கிட்ட இப்போ அவ்வளோ லட்ச ரூபாய் பணம் இருக்குது, அவனால் எங்கனாலும் போக முடியும். எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் நல்லாவே தெரியும் அந்த குடும்பம் ஒரு திருட்டு புத்தி உள்ள குடும்பம் தான். அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா வேற கொலை பண்ணியிருக்காரு, சரியான கொலைகார குடும்பமும் தான். அப்படி இருக்கிற இடத்துல நிலா இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காளேன்னு சொல்லி தான் நாங்கள் ரொம்பவே கவலைப்பட்டோம். ஆனால் உங்கள் அப்பா நேரில் வந்து சென்னையில் உங்கள் வீட்டில் தங்கும்போது தான் சரி எல்லாருமே நல்ல குணமாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி தான் சோழனையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து அவர் மேலே நல்லாவே மதிப்பும் மரியாதையும் வச்சு தான் நடத்தணும். நாலு நாள் கூட ஆகலை அவன் புத்தியை காமிச்சிட்டான் பார்த்தியா, அவன் பணத்தை திருடுறதுக்கு தான் இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க நிலாவோட அம்மா. இதை கேட்டதுமே நிலா, அவங்க அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாதுமா, நீங்கள் மறுபடி மறுபடி இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, என்னால் தாங்கிக்க முடியலை சோழன் ஒரு நாளுமே இப்படி திருட்டுத்தனம்லாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அம்மா, பெத்தம்மா இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீ என்னைய நம்ப மாட்டேக்க, மறுபடியும் மறுபடியும் அந்த குடும்பத்துக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, நாலு மாதம் தானடி போய் வாழ்ந்த, அதுக்குள்ளே எப்படி நீ இவ்வளோ மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணை நல்லா கல்யாணம் நடத்தி வைக்கிற அதே சமயமாக பார்த்து இப்படி இழுத்துட்டு போய் எல்லார் முன்னாடியுமே என் குடும்பத்தை கேவலப்படுத்தினான். உங்கள் அப்பா அவனால் சந்திக்காத அவமானம் கிடையாது. போகிற இடத்துலலாம் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நின்றுடுச்சோ, உங்கள் பொண்ணு ஒரு டிரைவர் கூட ஓடி போயிட்டானோன்னு சொல்லிட்டு கேட்காத கேள்வி இல்லை. எல்லாத்தையும் மறந்து அவர் உங்களை மன்னிச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் மறுபடியும் அவன் அவன் புத்தியை காமிச்சிட்டான். அப்புறம் எப்படி நாங்கள் அவனை மன்னிக்க? கண்டிப்பாக பாரு, அவன் இப்போ நேரில் கிடைச்சாலுமே அவனை உங்கள் அப்பா என்ன செஞ்சாலும் நான் ஏன்னு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. இதை கேட்டதுமே நிலா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ரொம்பவே அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. உடனே யோசிச்சு பார்க்குறாங்க, சோழன் அப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க. இந்த பக்கம் நிலாவோட அண்ணன் சோழனை கடத்தி வச்ச அந்த வீடியோவை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு இன்னுமே வேணாம்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் சிரிக்கிறத பார்க்கும்போது நிலாவோட அன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. என்ன கால் வலின்னாங்க, ஆனால் நார்மலாக ஏதோ ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. பணமே இவ்வளோ பணம் திருடு போயிருக்கு, இந்த நேரத்தில் எப்படி சிரிக்க தோணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனையோடு வந்து ஃபோனை பார்க்குறாங்க. அப்போந்தான் தெரியுது அதில் ஓடிக்கிட்டு இருக்கிறது சோழனை கடத்தி வச்ச வீடியோன்னு. இந்த வீடியோ இங்கே இருக்குது அப்படின்னா இதெல்லாம் பண்ணது இவங்க ரெண்டு பேர் பிளான் தானோன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை எப்படியாவது நிலாவுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு தாஸ் ஃபோனை வச்சுட்டு ரெஸ்ட் ரூம் போன அந்த சமயம் பார்த்து ஃபோனை தூக்கிட்டு நிலா கிட்ட ஓடி வராங்க. நிலா இது எதுவுமே தெரியாமல் சோழனுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புதாங்க. நீங்கள் எங்கே தான் இருக்கீங்க, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, ஏன்னா நீங்கள் காணலன்னொன்னே உங்கள் மேலே பழி போடுறாங்க, தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க, நீங்கள் எங்கே தான் போனீங்கன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசி அனுப்புகிறாங்க. ஆனால் ஒரு டிக் விழவுமே நீங்கள் எங்கே தான் போனீங்கன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அதே நேரம் பார்த்து நிலாவோட அண்ணி நிலா ரூமுக்கு வந்து, நான் உன்கிட்ட ஒன்று காமிக்கிறேன், ஆனால் நீ கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படி அண்ணி, என்ன விஷயம், நீங்கள் மொதல் காமிங்க, அதை கோவப்படுத்துதா இல்லை வேணாமான்னு சொல்லி நான் முடிவு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சரி, நீ எதுவுமே பேசக்கூடாது, சரியா அமைதியாக அந்த வீடியோ மட்டும் பாருன்னு சொல்லிட்டு கையில் கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்த நிலாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. ஏன்னா அதில் சோழனை கடத்தி வச்ச அந்த வீடியோ தான் இருக்குது. ஆமாம், இது யார் செல்ல இருந்துச்சு, ஒரு வேளை கடத்தி வச்சு எதுவும் பணத்துக்காக உங்களுக்கு அனுப்புனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, இதை செஞ்சது உன் அண்ணன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியலையேன்னு சொல்கிறாங்க. ஆமாம், இது உண்மைதான், ஏன்னா உன்கிட்ட நல்லபடியாக பேசி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இப்படி சோழன் மேலே பழி போடுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது.
ஏன்னா நீ போனதுலேருந்தே உங்கள் அப்பாவும் அண்ணனும் ரொம்பவே கோவமாக இருந்தாங்க உன் மேலே. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து இவ்வளோ பாசத்தை காமிச்சு சோழனையும் சேர்த்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னா எனக்கே ஏதாவது சந்தேகமாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே சரி மொத்தமாக திருந்திருப்பாங்கன்னு நான் நினச்சேன். இந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க திருந்தலை, ஏதோ ஒரு பிளானில் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ உனக்கு ஏதாவது தோணுதா அப்படின்னு சொல்லி நிலாவோட அண்ணி கேட்குறாங்க. உடனே நிலா இதை பார்த்ததுமே எனக்கு ரொம்பவே ஷாக்காக தான் அண்ணி இருக்குது, எனக்கு என்ன செய்யனே தெரியலை. அப்படியே இவங்க சோழனை வச்சுருந்தா எங்கே வச்சுருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கதும் நிலாவோட அண்ணி போய் நிலா கிட்ட அந்த வீடியோவை காமிக்கிறதையும் இங்கே தாசும் மனோகரும் பார்த்துருந்தாங்க. என்னடா இவ உன் பொண்டாட்டி போய் இப்படி போய் காமிச்சிட்டாளேன்னு சொல்லி இவங்களுமே ரொம்பவே ஷாக்காகி பார்க்குறாங்க. இதுக்கடுத்து நிலா நம்மளை ரொம்பவே திட்ட போகிறா, அதே மாதிரி கோவப்பட போகிறா, அவளை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் நிலாவுக்கு இவங்க ரெண்டு பேருமே பார்த்தது தெரியாது. அதே மாதிரியே நிலா வெளியில் வந்து நிலாவோட அண்ணனை தனியாக கூப்பிட்டு இந்த வீடியோவை காமிக்கிறாங்க. இது என்னதுன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இது உன் ஃபோனுக்கு தான் வந்திருக்குது, அதுக்கு நீயும் ரிப்ளை பண்ணியிருக்க, ஓகே டன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுவுமே ரிப்ளை அனுப்பலை, அதே மாதிரி என் ஃபோனுக்கு வீடியோ வந்திருந்தா ஒரு வேளை அவனை வேறு யாராவது கடத்தி வச்சுருப்பாங்களா இருக்கும், பணம் கேட்டு கால் பண்ணியிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா ரொம்பவே கோவப்பட்டுட்டு, அண்ணே போய் ஒரு அளவு சொல்லலாம், எல்லாமே போய் சொன்னால் எப்படியாவது தெரியதானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா, சோழனை எங்கே வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அண்ணே, இப்போ அவனை பற்றி தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, அவன் எங்கே இருந்தா என்ன, இனிமேல் இல்லாமல் போனால் உனக்கு என்னன்னு சொல்லிட்டு நிலாவை ஒரு ரூமில் போய் லாக் பண்ண போகிறாங்க. நிலாவோட அண்ணி சொல்கிறாங்க, தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க, நிலா பாவம், அவங்க மாப்பிள்ளை விருந்துக்குன்னு தானே வந்தாங்க, நீங்கள் அவங்கள இப்படி ரொம்ப கஷ்டப்படுத்துனா அவள் எப்படி இனிமேல் இந்த வீட்டில் இருப்பா, தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே விட்டுருங்கன்னு சொல்லி நிலாவோட அண்ணி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் நான் ஏன் கேட்கணும்னு சொல்லி நிலாவோட அண்ணனுமே நிலாவோட அண்ணியை ஒரு தனி ரூமில் போட்டு பூட்டுறாங்க. அதே மாதிரியே நிலாவையுமே தனி ரூமில் போட்டு பூட்டுறாங்க. நிலாவுக்கு விஷயம் தெரிஞ்சதுனால நம்ம ரொம்ப நேரம் அவனை கையில் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, அவனை போய் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துருவோன்னு சொல்லி நிலாவோட அண்ணனும் அப்பாவும் கிளம்புறாங்க. அவங்க பேசிக்கிறது நிலாவுக்கு கேட்க தான் செய்யுது. சரி அவங்க ரெண்டு பேர் போகிறதுக்குள்ளே நான் போய் ஏதாவது பண்ணியே ஆகணும், அதுக்கு இவங்களை ஃபாலோ பண்ணாதான் முடியும்னு சொல்லிட்டு அவங்க செவரேறி குதிக்கலாமா ஜன்னல் வழியாக குதிக்கலாமான்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.